அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் சார் நாங்கள் ஊரில் இருந்து வரதம் கொட்டி உனக்கு என்ன அவ்வளோ அவசரம்? அதானே, அதுக்குள்ளே அந்த 1000 மேட்ரிமோனியில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி மூணு பொண்ணுங்க கிட்ட பல்பு வாங்கியிருக்க. டேய், நான் என்னடா பண்ணுறேன், நம்பி போய் பண்ணுனேன் ஏதாச்சும் பொண்ணு கிடைக்கும்னு, கடைசியில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏண்டா எனக்கு கல்யாணம் நடக்குமாடா? ஏன் சேது இப்படி கேட்குற? இல்லைடா, நான் பார்த்த மூணு பொண்ணுமே வினோதமாக இருந்துச்சுடா. விடு சேது, சூப்பராக ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம். டேய், கல்யாணம் பண்ணிடலாமா? ஐயோ, உனக்கு கல்யாணம் பண்ணிடலான்னு சொன்னான். அதுதானே பார்த்தேன். தெரியாம தான் கேட்குறேன், கல்யாணத்தில் இவ்வளோ சீரியஸாக இருக்கியே, ஊரில் அப்பா அம்மா உனக்கு பெண் பார்க்கலையா? அதானே சேது, உனக்கு அத்தை பொண்ணு மாமன் பொண்ணு யாருமே இல்லையா? டேய், எனக்கு எல்லாமே இருக்குடா, ஆனால் எதுவுமே இல்லைடா. என்ன சேது எஸ்ஜே சூர்யா மாதிரி சொல்கிற? என்னோடய ஃப்ளாஷ்பேக்கை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியாடா? சொல்லு, ஃப்ளாஷ்பேக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல எங்கள் அப்பா ஆத்தாளை பற்றி சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஆத்தா கனவுல கூட எங்கள் அப்பனை எதிர்த்து பேசினது கிடையாது. எங்கள் அப்பன் ஒரு வாத்தி. வாத்தியோட பேச்சை மூச்சுக்கு 300 தடவை சரிங்கன்னு சொல்லி கேட்குற ஒரே ஆள் எங்கள் ஆத்தான்னா, மருந்துக்கு கூட கேட்காத ஒரே ஆள் நான் தான். ஆஹா, நம்ம அப்பன் வாத்தி சம்பந்தம் என்ன கெத்தாக நடந்து வர்றாரு, நாமளும் கெத்தாக நடந்து போவோம். இப்படி தாங்க அக்னி நட்சத்திரம் பிரபு கார்த்திக் மாதிரி அடிக்கடி நடந்துக்குவோம், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவோம். ஆனால் மோதிக்க மாட்டோம். ஏன்னா வாத்தி என் மேலே மோதுனா அடுத்த நிமிஷமே எனக்கு சங்கு தான். நம்மளை என்ன லுக்கு விட்றான் நம்ம அப்பன். கேட்க மாட்டேல்ல? கேட்க மாட்டேன். ஏன்? எனக்கு பிடிக்கல. ஒரே ஒரு தடவை, ஆஹா, பாதி தடவை கூட கேட்க மாட்டேன். நீ கேட்டே ஆகணும், இல்லைன்னா கேட்க வைக்க ட்ரை பண்ணுவேன். இங்கே பாரு சேது, சொன்ன பேச்ச கேப்பியா? கேப்பியா? மற்றவங்க சொல் பேச்ச வாத்தி கேட்குறாரோ இல்லையோ, அவர் சொல் பேச்ச மற்றவங்க தட்டாமல் கேட்கணுங்கிறது தான் அந்த ஆளோட அதிகபட்ச வெறி.
ஆஹா, ஊரில் பஞ்சாயத்துன்னா நம்ம அப்பன் சம்பந்தத்தை தாயா கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்க. இன்னைக்கு என்ன சொல்ல போகிறாரோ? என் பேச்சை கேட்காதவங்க இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது. கேட்குறோம் ஐயா, உங்கள் பேச்சை கேட்குறோம் ஐயா. ஆஹா, ஊர்க்கார பயலுக அந்த நேரத்துக்கு தப்பிக்கணுமேனு வாத்தியோட பேச்சை கேட்பானுங்க. ஆனால் எந்த ஒரு மோட்டிவேட்டுமே இல்லாமல் தாலி கட்டின ஒரே பாவத்துக்காக முட்டை முட்டை வாத்தி பேச்சை கேட்குற ஒரே ஜீவன் என்னை பெத்த எங்கள் ஆத்தா காமாட்சி மட்டும்தான். காமாட்சி, நீ செய்யறது கொஞ்சமும் சரியில்லை. மாற்றிக்கிறேங்க. காமாட்சி, இனிமே நீ உங்கள் ஆத்தா வீட்டுக்கு போகவே கூடாது. சரிங்க, போகலைங்க. கட்சிக்காரனுங்க எல்லாருமே குத்தம் சொல்கிறாங்க, அதுவும் என் மேலேயே. நான் வேணும்னா நாக்க போடுங்கிற மாதிரி. வேண்டாம் காமாட்சி, நானே பார்த்துக்கிறேன். சரிங்க. டேய் சேது, உங்கள் அப்பா மட்டுமா அப்படி இருக்காரு? ஊரில் இருக்கிற எல்லா அப்பாவும் அப்படி தானடா இருக்காங்க. மொத்தத்தில் அப்பாவோட பேச்சை கேட்காத ஒரு புள்ள நீ, அப்படி தானே? நான் ஏன் கேட்கலங்கிறது போக போக தெரியும். டேய் சேது, உங்கள் அம்மா எதடா கேட்குறேன்னு சொன்னாங்க? ஆ, ரேடியோவில் ஏன் சோக கதையை கேளு தாய்க்குலமேனு பாட்டு போகுதேயா. என்ன சேது, பிளாஸ்பேக் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க? டேய், எங்கள் அப்பாவை பற்றி சொல்லணும்னா நான் சரக்கடிச்சே ஆகணும்டா. என்னது புதுசாக இருக்கு? எப்போவுமே அடிக்க மாட்டேன்டா, எப்போவாச்சும் தான் அடிப்பேன். Ready start. தமிழ்நாட்டில் கும்பகோணம் கும்பகோணம்னு ஒரு ஊர். என்னடா ரெண்டு கும்பகோணமா? டேய் ஒன்று தான்டா. நான் ஓப்பனிங்கில் ஒரு பில்டப் பண்ணாமா, அதான் ரெண்டு தடவை சொன்னேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.